Hi friends, welcome to all. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய யூனிட் எயிட்டில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளுள் முதல் மொழி எது? தமிழ். ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய மொழிகளுள் முதல் மொழி எது? தமிழ். தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் கோவாவில் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி ஐநூற்றி எழுவத்தி எட்டு. தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் கோவாவில் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி ஐநூற்றி எழுவத்தி எட்டு. முழுமையான அச்சகம் யாரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது? சீகன் பால்கு. முழுமையான அச்சகம் யாரால் தரங்கம்பாடியில் நிறுவப்பட்டது? சீகன் பால்கு. தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது. தரங்கம்பாடியில் முழுமையான அச்சகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பது. திருக்குறள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. திருக்குறள் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு. சீவை தாமோதரனார் காலகட்டம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. சீவை தாமோதரனார் காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. உவே சாமிநாதரின் காலகட்டம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. உவே சாமிநாதரின் காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. சீவை தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் என்னென்ன? தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி. சீவை தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி. உவே சாமிநாதர் சீவக சிந்தாமணியை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. உவே சாமிநாதர் சீவக சிந்தாமணியை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. உவே சாமிநாதர் பத்துப்பாட்டு நூலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. உவே சாமிநாதர் பத்துப்பாட்டு நூலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. உவே சாமிநாதர் சிலப்பதிகாரம் நூலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு. உவே சாமிநாதர் சிலப்பதிகாரம் நூலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு. உவே சாமிநாதர் புறநானூறு எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு. உவே சாமிநாதர் புறநானூறு எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு. உவே சாமிநாதர் புறப்பொருள் வெண்பாமாலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. உவே சாமிநாதர் புறப்பொருள் வெண்பாமாலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து.
உ வே சாமிநாதர் மணிமேகலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு. மணிமேகலை, உ வே சாமிநாதர் மணிமேகலை எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு. உ வே சாமிநாதர் ஐங்குறு நூறு எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. ஐங்குறு நூறு எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. உ வே சாமிநாதர் பதிற்று பத்து எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறில் கல்லாரியை நிறுவியவர் யார்? W F W Ellis. புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறில் கல்லாரியை நிறுவியவர் யார்? F W Ellis. கல்லூரியை தான் வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சார், சாரி. தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கியவர் எல்லிஸ். தென்னிந்திய மொழிகள் தனிப்பட்ட மொழி குடும்பத்தை சார்ந்தவை, அவை இந்தோ ஆரிய குடும்ப மொழிகளோடு தொடர்பில்லாதவை எனும் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? எல்லிஸ். ராபர்ட் கால்டுவெல்லின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று. ராபர்ட் கால்டுவெல்லின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை எழுதியவர் யார்? Robert Caldwell. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாகவே வந்துட்டு இருக்கு, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூல் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூல் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. திராவிட மொழிகளுக்கு இடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை என்பதனையும் நிறுவியவர் யார்? Robert Caldwell. திராவிட மொழிகளுக்கு இடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை என்பதனையும் நிறுவியவர் யார்? Robert Caldwell. Manonmaniam நூலை எழுதியவர் பி சுந்தரனார். மனோன்மணியம் எனும் நூலை எழுதியவர் யார்? பி சுந்தரனார். சுந்தரனாரின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு வரை. சுந்தரனாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு வரை. வள்ளலாரின் அழைக்கப்பட்டவர் யார்? ராமலிங்க அடிகள். வள்ளலாரின் அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகளாரின் காலகட்டம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நான்கு. ராமலிங்க அடிகளாரின் காலகட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி நாலு.
அப்ரஹாம் பண்டிதரின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அப்ரஹாம் பண்டிதரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. தமிழிசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். தமிழிசை வரலாறு குறித்த நூல்களை வெளியிட்டவர் ஆபிரகாம் பண்டிதர். திரு வி கல்யாண சுந்தரனாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை. திரு வி கல்யாண சுந்தரனாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை. பரிதிமாற் கலைஞரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை. பரிதிமாற் கலைஞரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. மறைமலை அடிகளின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மறைமலை அடிகளாரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சுப்பிரமணிய பாரதியின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சுவையாபுரி சு சாரி ச வையாபுரியின் காலம் ச வையாபுரியின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கவிஞர் பாரதிதாசனின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி முதல் தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. கவிஞர் பாரதிதாசனின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. சிங்காரவேலரின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சிங்காரவேலரின் காலம். அயோத்திதாச பண்டிதரின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை. அயோத்திதாச பண்டிதரின் காலம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை. பெரியார் ஈவே ராமசாமியின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று வரை. பெரியார் ஈவே ராசாமியின் காலம் ஈவே ராமசாமியின் காலம் என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்று. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் எங்கு தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? சென்னை கிறித்துவ கல்லூரி. தம் பரிதிமாற் கலைஞர் எங்கு தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? சென்னை கிறித்துவ கல்லூரி. தமிழ்மொழி ஒரு செம்மொழி என்றும் எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதன் முதலாக வாதாடியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ்மொழி ஒரு செம்மொழி என்றும் எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதன் முதலாக வாதாடியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பதினான்கு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பதினான்கு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் தனது எத்தனையாவது வயதில் இயற்கை எய்தினார்? முப்பத்தி மூன்று. பரிதிமாற் கலைஞர் தனது எத்தனையாவது வயதில் இயற்கை எய்தினார்? முப்பத்தி மூன்று.
தமிழ் மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? மறைமலை அடிகள். தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் எவற்றுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார்? பட்டினப்பாலை முல்லைப்பாட்டு. மறைமலை அடிகள் எவற்றிற்கு விளக்க உரை எழுதியுள்ளார்? பட்டினப்பாலை முல்லைப்பாட்டு.